வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் P.RaviKumar. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த குரு வக்கர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து தை மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 119 நாட்கள் குரு வந்து வக்கரத்தில் வராருங்க. அதே ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் இன்றைக்கி 9ஆம் தேதி முதல் 2024வது வருஷத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2025வது வருஷத்தில் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த 119 நாட்கள் குரு வக்கரத்துக்கு வரும்போது கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக குரு அப்படின்னா யார்? சுப கிரகம். குரு வந்து யாருன்னா சுப கிரகம். மற்றவங்க வாழ்கிறதுக்கு குரு வந்து எப்பயுமே ஒரு உதவியாக இருப்பாரே தவிர உபத்திரமாக கண்டிப்பாக இருக்க மாட்டார். சரிங்களா? அதுக்காக தான் குரு பகவான் வந்து இன்றைக்கி வந்து நவகிரகத்தில் ராஜான்னு சொல்கிறோம். குரு கொடுத்தார் எவர் தடுப்பார்னு சொல்கிறோம். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்கிறோம். பொதுவாக நவகிரகத்திலே ராஜா குருன்னு சொல்கிற மாதிரி குரு பகவான் மட்டும் நம்மளை நல்ல இடத்துல இருந்து பார்த்துட்டாருன்னா, அதாவது ஆண்டியை கூட அரசனாக்கக்கூடிய வேலை யாருன்னா குரு தான். மற்றவங்களை வாழ வைக்கிற இடத்துல வந்து குரு தான் முதல் இடத்துல இருக்கிறாரே தவிர கெடுக்கிற இடத்துல குரு கண்டிப்பாக யாருக்குமே இருக்க மாட்டார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்கரமாகப்பட்டது ஆகும்போது, ஏன்னா 119 நாட்கள் குரு வந்து வக்கரத்தில் வராரு. அப்போ வக்கரத்தில் வரும்போது பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அதாவது முன்னோக்கி போகிறதுக்கு பேர் வக்கரம் கிடையாது, பின்னோக்கி வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அப்போ ராகு கேது மட்டும்தான் வக்கரகிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராகு கேது எப்பவுமே பின்னாடி தான் வருவாங்க. அதுபோல் வக்கரம் அடையும் போது இந்த சுபகிரகங்கள் வக்கரத்துக்கு வருவாங்க. அப்படி வரும்போது இப்போ குரு வந்து எங்கே இருக்கிறாரு? ரிஷப ராசியில் இருக்கிறாரு. அப்போ ரிஷப ராசியில் குரு இருக்கும்போது அந்த குரு பகவான் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுறாரு? ரிஷப ராசியிலே வக்கரம் அடைஞ்சு ரிஷபத்திலேயே வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிடறாரு. அப்போ மேச ராசிக்கு அவர் வரதில்லை. சரிங்களா? அப்போ ரிஷப ராசியில் வந்து குரு வந்து வக்கரம் அடையும் போது என்ன இருக்கும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு கும்ப ராசிக்காரங்களுக்கு வந்து பொதுவாக அதிபதி யாருன்னா சனி பகவான். நவகிரகத்திலேயே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். உங்கள் வீட்டுக்கு அதிபதி சனி தான். எல்லாரும் செய்கிற வேலைக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அப்போ சனி பகவான் தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தால் கூட இப்போ உங்களுடைய சனி பகவானுமே வக்கரம் அடைஞ்சு தான் இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ சனி பகவானும் இப்போ வக்கரம் அடைஞ்சு குரு பகவான் வக்கரம் அடைஞ்சு சனி பகவானை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது இந்த 4 மாதக்காரங்களுக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா வக்கரம் அடையும் போது ஆப்போசிட்டான பலன்களை தான் கொடுப்பார். இப்போ மற்ற டைம் வந்து மற்ற கிரகங்கள் வந்து முன்னாடி முன்னோக்கி போகுது, அப்போ அதுக்குண்டான பலன்களை கொடுப்பார். அப்போ வக்ரம் என்ன பண்ணுவார்? பின்னோக்கி வருவார். அப்போ அது பின்னோக்கி வரும்போது என்ன பண்ணுவார்? அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை தான் கொடுப்பார் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 4 வருஷ காலமாக பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி, முதல்ல விரைச்சனி 2.5 வருஷம் முடிஞ்சது. அடுத்தது வந்து ஜென்மச்சனி ஆரம்பித்து 1.5 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷ காலமாக இந்த ஏழரையில் மாட்டிக்கிட்டு, அதுவும் இப்போ ஜென்மத்தில் வந்து மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தை பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உயிர் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை. பழமொழி சொல்லுவாங்க, தெண்டது கண்டம் பண்ணி அதாவதுன்றது வந்து தெண்டது கண்டதும் தெண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டு விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஒரு நேரம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 4 வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா நட்பு இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, அதாவது குடும்பத்தை இருந்தும் நிம்மதி இல்லாதவன், திறமை இருந்து வளர முடியாமல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகை நட்டு முதல் கொண்டு எல்லாம் அழிச்சிட்டு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு இடத்துல இந்த 4 வருஷ காலமாக அவ்வளோ ஒரு போராட்டங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ 4 வருஷமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கிற கஷ்டத்துக்கு இந்த 4 மாதத்தில் நிச்சயம் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு விடை கிடைக்க போகுது. ஏன்னா இந்த 4 மாதத்தில் ஆப்போசிட்டாக பலன்கள் தான் கொடுப்பாரு. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, படித்த படிப்பு கொண்டான வேலை இல்லை, இன்றைக்கி வந்து மாடு மாதிரி உழைக்கிறோமே தவிர அதுக்கு தகுந்த வருமானம் இல்லை, சம்பாதிக்கிறன்ற பேரு தவிர என்ன மிச்சம் இருக்குதுன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்படி இருக்கும்போது நிறைய உடல் உபாதிகளும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா சனி இருக்கிறார் இல்லைங்களா, ஜென்மச்சனி இல்லையா? அப்போ ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலருக்கு தேவையில்லாத கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து படியில் ஏறி இருப்பாங்க, தேவையில்லாத அகமானங்கள் பட்டிருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல விற்றுட்டு வனவாசம் கூட போயிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. மொத்தத்தில் எப்படின்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கஷ்டம் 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 மட்டும்தான் இப்போ தலைவிரித்து ஆடிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்கரம்ன்றது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ தொழில் வகையில் இதுக்கு முன்னாடி இருந்த சங்கடங்கள் இப்போ கண்டிப்பாக விலக போகுது. கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு விலக போகுது. பிரிஞ்சிருக்கீங்களா, சேரக்கூடிய வாய்ப்பு கூட இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்துல வில்லைங்க நடக்குது, சொத்துல பிரச்சனை இருக்குது, உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். இப்போ பொது பலன் அப்படி எடுத்துட்டிங்கன்னா 1 கோடி பேர் இருக்கிறாங்க கும்பராசியில் பிறந்தவங்க. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு 1 கோடி பேருக்கு நான் சரியில்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லை நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? பொது பலன் நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய அதாவது ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா? அப்போ வந்து ஒரு உதாரணம், இப்போ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உச்சப்படுற ஒரே ஒரு வீடு என்னென்னா கடகராசியில் தான். குரு வந்து கடகராசியில் உச்சமாவார். அதே மாதிரி மகர ராசியில் வந்து நீச்சம் அடைவார். தனுசு ராசியிலையும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 100% குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அவர் எந்த ஸ்டேஜில் இருக்கிறாரு, அது முதல்ல பாருங்க. சரிங்களா? ஏன்னா அதுக்கு தகுந்த பலன் தான் கொடுக்க முடியும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த வேலை தான் கிடைக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு என்ன வயசு இருக்குதோ அந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா 100% இந்த கும்பராசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இப்போ உங்களுக்கு நடக்கிறது ஜென்மச்சனி. பொதுவாக இந்த ஜென்மச்சனித்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தான குருன்னு சொல்லுவாங்க. அப்போ சுகஸ்தான குரு அப்படின்னா மாதிரி ஸ்தானம்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு இப்போ குரு எத்தனை இருக்கு? 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ சுகஸ்தான குரு மாதிரி ஸ்தானத்தில் குரு உட்காரும்போது அப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? உடல் உபாதிகள் விலகும், நோய் நொடிகள் இருந்தால் தீரும், மருந்து மாத்திரை செலவுகள் இருந்தால் குறையும். சரிங்களா? அப்பா இருக்கிறார் அப்படின்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத சங்கட சலுப்புகள் வரும், ஆல்ரெடி வந்திருக்கணும். பிரிஞ்சவங்க கூட ஒன்றா சேரலாம். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட்டை இருந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா? அப்போ இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னா இன்னைக்கு நிலைமையில் எப்படின்னா கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது, அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அந்த ஸ்டேஜில் தான் இப்போ உங்களோட நேரகாலம் இருக்குது. இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் வந்து ஜென்மச்சனி, முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போகிறது நல்லது. அதே சமயத்திலேயே சனி பகவான் கோயில் பக்கத்தில் இருந்தால் எள் தீபம் விளக்கு பொருத்துங்க, நவகிரகத்தை சுற்றுங்க, எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. இது வந்து குரு பெயர்ச்சியில் சனி பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, குரு பெயர்ச்சி நல்ல பலன்களே கொடுத்தா கூட சனி என்ன பண்ணுவான்னு கெடுக்கிறது தான் பார்ப்பார். அப்போ அந்த சனியுடைய தாக்கம் குறைஞ்சது அப்படின்னா குருவுடைய அதாவது பலம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா, அதிகரிக்கும். அப்போ அந்த அதிகரிக்கும் போது என்ன ஆகுது, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சேரும். எப்படி பார்த்தாலுமே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கெட்டது வந்து இப்போது ஃபீவர் எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அப்போ தான் நம்ம உடம்புல தெம்பு அதிகமாக வரும் இல்லைங்களா. அதுபோல் குருவுடைய தாக்கம் நமக்கு மேலே போகணும்னா சனியுடைய தாக்கம் கீழே வரணும். அப்போ சனியுடைய தாக்கம் குறையிறதுக்கு என்ன, இதுதான் உங்களுக்கு ஆப்ஷன் வழி, அது பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து உங்கள் ராசிக்கு குரு வந்து நட்பானவர். பொதுவாக கும்பராசிக்கு வந்து குரு வந்து நட்பு கிரகம். அப்போ நட்பு கிரகமாக இருக்கிறதுனால எந்த காரணத்தை கொண்டு இந்த ஏழரை பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு தரமாட்டார். ஏன்னா இந்த 4 வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இப்போ கொடுக்க போகிறார். பொதுவாக வந்து ஏழரை சனிக்கு வந்து நான் வண்டி வாங்குறேன், நான் வந்து வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டுறேன், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நான் பணம் கட்டுறேன் அப்படின்னா இப்போ கொஞ்சம் நீங்கள் இதில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நல்லது. சரிங்களா? விவசாயம் சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பண்ணுங்க. தொழிலில் நான் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக யோசிக்க வேண்டாம், பண்ணுங்க. அதே சமயத்தில் அசையாத சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் அசையும் சொத்து வாங்குறீங்களா? கண்டிப்பாக இப்போதைக்கு யோசனை பண்ணுங்க. சரி. ஆனால் குரு வந்து வக்கரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இந்த 119 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், வளர்ச்சி உண்டு. அதே மாதிரில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த குரு வந்து வக்கர நிலை அடையும் போது புதன் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை செல்வத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருமணஸ்தானம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான், கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சூரிய பகவான். அப்படி அமையக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்கள் சுய ஜாதகத்துக்கும் பொது பலனுக்கு கம்பேர் பண்ணுங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா அதுக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். சரிங்களா? போஸ்ட்மேன் மாதிரி அவருக்கு வந்த லெட்டர் கண்டிப்பாக வந்து மற்றவங்க கொடுக்க மாட்டார், நமக்கு வந்தது நமக்கு தான் கொடுப்பார். அப்போ குறைச்சி கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். சரிங்களா? மொத்தத்தில் இந்த 4 வருஷப்பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போகிறீங்க. அது தொழில் ரீதியாகவும் இருக்கட்டும், மன ரீதியாகவும் இருக்கட்டும், ரெண்டாவது மண்மனை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு இப்போ நல்லது நடக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம்? முதல்ல நம்ம ராசிக்கு நம்ம ஜாதகத்துக்கு என்ன படிக்கலாம், எந்த தொழிலுக்கு போகலாம், எது செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இது எல்லாம் யோசிங்க. யோசித்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா கேளுங்க, ஒரு ஒப்பினை கேளுங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக இருங்க. இந்த உடைய ஏழரை சனி பற்றி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த உடைய குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வந்து கட்டன்றது வக்கரங்கள் அடையும் போது கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா ராகுவும் உங்கள் ராசி இப்போ 2ஆம் இடமா பார்த்துட்டு இருக்கிறாரு. தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் கல்விஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ படிப்பு கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக போகுது.
காசு பணம் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலுமே கும்பராசி பொறுத்த வரைக்கும் அதாவதுன்றது இன்றைக்கி உங்களுடைய நிலைமை கொஞ்சம் சரியில்லாத நேரமாக இருந்தாலும் கூட சரிங்களா, மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. மன உளைச்சல் ஏன்னா மன வேதனை உங்களுக்கு அதிகம். பார்க்குறவங்களுக்கு நோய் இல்லை, கேட்குறவங்களுக்கு புண்ணு இல்லாத மாதிரி மனக்கவலை. பொதுவாக இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஏழரை சனியோட தாக்கம் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக குருவுடைய பவர் உங்களுக்கு ஏறும் பொழுது நிச்சயமாக இந்த 4 வருஷப்பட்ட கஷ்டத்துக்கு 4 மாதத்துலேயே உங்களுக்கு பலன் தீக்க போகிறீங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன, ஏன்னா கடவுள் பக்தி ஜாஸ்தியாக இருக்கும். கும்பராசிக்கு கடவுள் பக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன விஷயத்தில் நம்பி கெட்டு போய் உக்காந்துருப்பீங்க. ஏன்னா இப்போ உங்களோட நேரம் அப்படி தான் இருக்குது. பார்க்குறதெல்லாமே கெட்டதாக தான் தெரியும். ஏன்னா பார்க்குறதெல்லாம் இது மட்டும் நல்லதாக இருக்க போதா, இவர் சொல்கிறது மட்டும் நடக்க போகுதா, சொல்கிறவங்க எல்லாரும் இப்படியே தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு எங்கே நல்லது நடக்க போகுது? பொது பலன் கேளுங்க, உள்வாங்கி உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறன்றதை வந்து கரெக்டான முறையில் நீங்கள் கொடுத்து அதுக்கு சரியான முறையில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல எந்த காரணத்தை கொண்டும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.